வணக்கம். Parasarar online TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் வந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த Parasarar அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி மூலமாக வரக்கூடிய ராகு கேது பயிற்சி, அதாவது இந்த ராகு கேது பயிற்சி வந்து இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை மாலை உதய பயிற்சி ஆகுதுன்னு வச்சுங்களேன். இந்த ராகு கேது பயிற்சி அனைவருக்கும் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தையும் எந்த மாதிரி ஒரு தடுமாற்றத்தையும் ஏற்படுத்தும் என்பது இந்த Parasarar அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி மூலமாக உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். பரமத்தி வேலூர் சந்திரன். இந்த ராகு கேது பயிற்சி என்பது ஒரு சாயா கிரகம். இதுக்கு வந்து கிரக அந்தஸ்தே கிடையாது. எந்த ஒரு ராசி கட்டத்துக்கும் சொந்தமும் இல்லை அப்படிங்கிற ஒரு கிரகத்துக்கு ஒரு பயிற்சி ஆகுதுன்னு வச்சுங்களேன். இதோட பயிற்சி காலம் நமக்கு எந்த மாதிரி ஒரு ராசியில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்? ஏன்னா இது நிழல் கிரகம். நிழல் இருட்டுங்கிற ஒரு கிரகமாக வரக்கூடியது. நம்மளை நிழலாட்டம் தொடர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு இதுதான். நிழல்னா நம்ம எதை சொல்கிறோம்? நம்மளோட முன்னோர்கள் நம்மளை வந்து நிழலாட்டம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நிழலாட்டம் நம்ம துணையாக இருக்கிறாங்க, நமக்கு நிழலாட்டம் இருந்து காத்துக்கிறாங்க அப்படின்னு முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக, அதாவது அப்பா வழி கிரகமாக ஒரு ராகுவும் அம்மா வழி கிரகமாக வரக்கூடியது கேதுவாக வரக்கூடிய இந்த இரண்டுமே நம் நிழலாட்ட வாழ்க்கையில் பின்தொடர் பின்தொடர்ந்து வரக்கூடிய ஒரு கிரகங்களாகும் இந்த கிரகங்கள் இரண்டுமே. அதனால தான் சாயா கிரகங்கள்னு சொல்கிறோம். நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வுக்கெல்லாம் நம் கர்மாவி வினையை ஜாதகத்தில் நூறு சதவீதம் கொடுக்கக்கூடிய கிரகங்களே இந்த கிரகங்கள் மட்டுமே ஆகும்னு வச்சுங்களேன். அதாவது நம் முன்னோர்கள் வழி என்ன ஒரு அவங்க நற்பலனை செஞ்சுருக்காங்க, எந்த மாதிரி ஒரு தீய பலன் செஞ்சுருக்காங்க, அந்த பலனையெல்லாம் இந்த நிழல் கிரகம் தான் நமக்கு ஜாதகத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைச்சதாகும். இந்த கிரகங்கள் வந்து இப்போ பயிற்சியாகக்கூடிய ராசின்னு பார்க்கும்போது இப்போ ராகுங்கிற ஒரு கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார், கேதுங்கிற ஒரு கிரகம் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். இவர்கள் இருவருமே இப்போ ராகுங்கிற கிரகம் கும்பராசிக்கு வரப்போறாரு. கும்பத்தில் ராகு வந்தால் அதுக்கு வலிமை அதிகங்க. ஏன்னா கும்பம் என்பது ஒரு காற்று ராசி. அது வந்து ஒரு கும்பம் என்றது ஒரு கலசம், கலசம் சொல்லக்கூடிய ராசி. அந்த ராசி வந்து ஒரு பிரபஞ்சத்தோட ஒரு ராசின்னு வச்சுக்கங்களேன். அப்போ இந்த பிரபஞ்சத்தை ஒரு நிலையாக ஆக்கக்கூடிய ஒரு தன்மை வல்லமையும் இந்த ராகுக்கு உள்ளது என்ற ஒரு கருத்தையும் அந்த இடத்துக்கு நம்ம முன்வைக்கும் போது அது பிரபஞ்சத்தோட ராசினால காற்று மூலியமாக அந்த பிரபஞ்சமே இயங்குது. சூரியன் ஒளியை கொண்டு இந்த பிரபஞ்சம் பிரகாசிச்சாலும் காற்று மூலியமாக தான் நம்ம உயிர் வாழ்கிறோம். அந்த உயிர்த்தன்மைக்கெல்லாம் இந்த ராகுங்கிற ஒரு கிரகம் ஒரு அச்சத்தையும் ஒரு மன பயத்தையும் போக்கக்கூடிய ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையும் அவங்கவுங்க மனசில் ஒரு இழக்கூடிய தன்மையாக இந்த ராகு கேது பயிற்சி உருவாகுங்க. அதே மாதிரி இந்த கேதுங்கிற கிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது எல்லாமே கேதுங்கிற கிரகம் ஒரு பென்ட்ரைவர் மாதிரிங்க. அதுக்குள்ளே எல்லாமே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்குது. ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய கிரகம்னு வச்சுங்களேன். அது வந்து ராகுங்கிற கிரகம் வந்து ஒரு வாயுங்கிற கிரகம், கேதுங்கிற கிரகம் ஒரு வாழுங்கிற கிரகம். அப்போ இந்த கேதுங்கிற கிரகம் வந்து சிம்மத்துக்கு போகுது, நெருப்பு ராசி தத்துவமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை சூரியனோட வீட்டுக்கு போகுது. அப்போ அங்கே ராகுங்கிறது சனியோட வீட்டுக்கு போகுது. அப்போ இந்த இரண்டு கிரகமும் சூரியனோட வீட்டில் அமையக்கூடியது ராகுவாகவும், அதாவது சனியோட வீட்டில் அமையக்கூடியது வந்து ராகுவும், சூரியனோட வீட்டுக்குரிய அமையது கேதுவும், இந்த இரண்டு கிரகமும் ஒரே கிரகம் தாங்க. அதனால் இதோட தன்மைகள் பார்த்தீங்கன்னா மாறி தான் பலன் கொடுக்கும். இப்போ ராகு ஒரு மாதிரி பலன் கொடுப்பாரு, கேது ஒரு மாதிரி பலன் கொடுப்பாரு. இப்போ சூரியனோட வீட்டில் வந்து ராகு இந்த கேது இருக்கிறதுனால, ஆனால் அதை பார்க்கக்கூடிய வல்லமை யாருக்கு உண்டுன்னு கேட்டால் ராகு தான் பார்க்குறாரு அப்படிங்கிற தன்மை. இப்போ சனியோட வீட்டை பார்க்கும்போது கேது பார்க்குறாரு. அப்போ இந்த இரண்டு கிரகமும் ஒன்றை ஒன்று பார்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ரெண்டுமே நூற்றி ஐம்பது டிகிரியில் தான் சஞ்சாரம் செய்யும்னு வச்சுங்களேன். அப்போ இந்த இரண்டு ஒரு தன்மைகளையும் நம் எந்த மாதிரி எடுத்துக்கலாம், எந்த மாதிரி சொல்ல முடியும் அப்படின்னு பார்க்கும்போது இது பொதுவாக என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் என்பதை, ஏன்னா பிரபஞ்சத்தை ராசியில் போய் இந்த ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த பிரபஞ்சத்தில் ஒரு மாற்றத்தையும், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற நிகழ்வுகளெல்லாம் ஒரு மாற்றத்தை உண்டாகக்கூடிய தன்மையும், அது சனியோட வீட்டில் போகிறதுனால கர்மாவின் பலனை கொடுப்பவர் சனிதான். அப்போ அந்த கர்மக்காரன் வீட்டில் போய் ராகு நிழல் கிரகம்னு போகிறாங்க. அப்போ முன்னோர் வழி செய்யக்கூடிய ஒரு காரியங்களாக தர்ப்பணங்கள், திதி தர்ப்பணங்களை கொடுக்கவங்களாம் சரியாக கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த தோஷமும் இல்லைங்க. இதெல்லாம் கொடுக்காம முன்னோர்களை வந்து வணங்காமல் கொடுக்காம இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் மிகப்பெரிய ஒரு மனக்கலக்கத்தையும் ஒரு அவங்களுக்குள்ள ஒரு இன்னலான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி யாரெல்லாம் ஒரு நேர்மையாக இருக்கிறாங்களோ, ஒரு அதிகாரம் செஞ்சு கொண்டு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் கேது போய் அங்கே வந்து அவங்களுக்குலாம் ஒரு பிரச்சனையே கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக கேது சூரியனோட வீட்டில் போகும்போது அந்த ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரம் செய்யக்கூடியவங்களுக்குலாம் ஒரு சிக்கலையும் ஒரு தடுமாற்றத்தையும் ஏற்படுத்துவார் இந்த கேது. அப்போ சூரியன் வீட்டில் ரே கேது இருக்கும்போது அப்போ சூரியனுக்கு என்ன மாதிரி ஒரு தன்மையை கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனோட ஆட்சி ஆட்சி செய்யக்கூடிய இடத்துக்கு போய் அதிகாரம் செய்யக்கூடிய இடத்துக்கு சிக்கலான ஒரு கிரகம் போகுதுங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் அதிகாரம் செய்யக்கூடியவங்களுக்கு, ஆட்சி செய்யறவங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய ஒரு கலக்கத்தையும் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையும் ஒரு சிக்கலில் மாட்டக்கூடிய தன்மையும், தேவையில்லாத கையெழுத்து போட்டு நான் மாட்டிக்கிட்டேன், தேவையில்லாமல் இவருக்கு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணி நான் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலை நிகழ்வு எல்லாம் இந்த ராகுகேது பயிற்சி உண்டாகுங்க. அப்போ இந்த ராகுகேது பயிற்சிக்கு உண்டான ஒரு பரிகாரத்தை எந்த மாதிரி பண்ணுனா, அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி இந்த ராகுகேது பயிற்சி ஆகிற அன்றைக்கி அவங்களுக்கு வந்து இந்த கோயிலில் போயிட்டு அந்த ஹோமம், இந்த ராகுகேது பயிற்சிக்கு ஹோமம் பண்ணுவாங்க. அந்த ஹோமத்தில் வந்து கலந்துக்குங்க. இந்த ராசிக்காரங்க அவசியம் கலந்துக்கணும். அதாவது எந்தெந்த ராசிக்காரங்க கலந்துக்கணும்னா, மெயினாக வந்து கும்பராசிக்காரங்களுக்கு மெயினாக கலந்துக்கணும். சனியோட நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முழுமையாக கலந்து கொள்வது, அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி அவங்களுக்கு பேர் பரிகாரம் பண்ணிக்கணும், அவ-, அவங்களுக்கு பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும், பண்ணுறது நல்லதுங்க. அடுத்தது சூரியனோட நட்சத்திரமாக பார்க்கும்போது கார்த்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரங்க அனைவருமே அவங்களுக்கும் ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இவங்களும் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்குவது சிறப்பை தருங்க. இதெல்லாம் பண்ணிக்கிறதுனால இவங்களுக்கு என்ன ஒரு நன்மைன்னு கேட்டிங்கன்னா, இந்த நிழல் கிரகமாக வரக்கூடிய ஒரு தோஷத்தையும் இவங்க அந்த ராகுகேது பயிற்சி என்னைக்கு பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு அந்த தோஷத்துலேருந்து ஒரு விடுபடக்கூடிய தன்மையும், அதே மாதிரி இவங்க அந்த கிரகத்தோட ஒரு இன்னல்கள்லேருந்து ஒரு காக்கக்கூடிய தன்மையாக அந்த பயிற்சி காலத்தில் அவசியம் அனைவரும் கோயிலுக்கு போயிட்டு உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்குவது சிறப்பை தரும். ஏன்னா இந்த இரண்டு ராசிக்காரங்களுக்கு வீட்லேயும் வந்து இந்த சாயா கிரகங்கள் வரும்போது இந்த இரண்டு ராசி, அதாவது கும்பராசியும் சிம்மராசிக்கும் பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்குது. இந்த ராசிக்காரங்களுக்கு மிக மிக கவனமுடனும் இருப்பது ஒரு சிறப்பை தருங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களும் கும்பராசிக்காரங்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு வந்து ஒரு எந்த ஒரு இதுலேயும் வந்து நீங்கள் வந்து ஒரு உத்தரவாதம், ஒரு ஜாமீன் கையெழுத்து, அடுத்தவங்களுக்கு ஒரு வாக்குறுதி, அவங்களுக்கு ஏதாவது பணம் கொடுத்து ஏதாவது ஜ-, நீங்கள் கையெழுத்து போட்டு அவங்களுக்கு ஏதாவது உறுதி கொடுத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களை சிக்கலில் மாட்டி விட்டுருங்க, பெரிய பிரச்சனைக்கு ஆளாக்கி விட்டுருங்க. அப்போ இதுலாம் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆஹ் இது வந்து இந்த பயிற்சி வந்து வாக்கிய ரீதியாக நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அனைவருக்கும் இது ஒரு நன்மையும் அளிக்கும். அதே மாதிரி இந்த நிழல் கிரகமாக இருக்கக்கூடியது முன்னோர்களை யார் யாரெல்லாம் வழிபட்டு வராங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான பலனை இந்த ராகு கேது கொடுக்கும் என்பது இந்த பராசர அஸ்ட்ரோ ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.